நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும் இல்லை, இந்திய மக்கள் எல்லாருக்குமே சென்ட்ரல் அப்படின்னா எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது ரயில்வே ஸ்டேஷன் தான். Central railway station. அங்கிருந்து தான் பல ட்ரெயின்ங்க பல மாவட்டங்களுக்கு போகுது. ஒரு புறம் சென்ட்ரல், ஒரு பக்கம் எக்மோர். ஆனால் Arakkonam Arakkonam junction, Madurai junction, Villupuram junction இருக்கும். ட்ரெயினுங்க வரும் போகும், வந்து ஆந்திவே எல்லா பக்கத்துலேயும் எல்லா மக்களும் பயணிப்பாங்க, கொள்ளுவாங்க. அந்தந்த இடம் வந்து இறக்கிடுவாங்க. அந்த ட்ரெயின் சென்ட்ரல் வந்து நின்றுடும். அந்த மாதிரி தான் நிர்வாகம். கோட்டையிலேருந்து தமிழ்நாட்டில் ஒரு 34 35 மாவட்டங்கள் இருக்குது. 35 மாவட்டத்துக்கு மாவட்ட ஆட்சியர் தான் அதிபர். அந்தந்த மாவட்டத்துக்கு மாவட்ட ஆட்சியர் உத்தரவு போட்டால் தான் எதுவுமே பண்ண முடியும். கோட்டையிலிருந்து அரசு ஆணை வெளியிட்டால் கூட அதை நடைமுறைப்படுத்துறது அந்தந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட ஆட்சியர்கள். அந்த மாவட்ட ஆட்சியருங்க ரெண்டு வகை இருக்காங்க. ஒன்று நேரடி படிப்பை முடிச்சுட்டு வர டைரக்ட் ஐஏஎஸ், ரெண்டாவது பணி முகப்பு மூலமாக கன்ஃபர்டு ஐஏஎஸ். இதில் ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம்னு கேட்டீங்கன்னாக்கா, டைரக்ட் ஐஏஎஸ் படிச்சுட்டு வரவன் ஒரு புள்ளி ஒரு கமா வைக்க தவறுனா கூட அவன் அந்த கோப்புகளில் கையெழுத்து போட மாட்டான், அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போட மாட்டான். அதே கன்ஃபர்டு ஐஏஎஸ் கண்ணை மூடிட்டு கையெழுத்து போடுவான். இதுதான் வித்தியாசம். ஆனால் இந்த ரெண்டு வித்தியாசத்திலையும் வித்தியாசங்கள் இருந்தாலும் மாவட்ட நிர்வாகத்தில் ஏழை எளிய மக்களுக்கு மக்கள் நலனே பெரும் நலன். நம்ம கலெக்டராக இருந்தோம், நம்ம கலெக்டர் இருந்த பிரிவில் என்னடா நம்ம அந்த மாவட்ட மக்களுக்கு சாதிச்சுட்டு வந்தேன்னு கேட்டால், கிரண் பேடியை கேட்டால் சொல்லுவார், கடலூர் வெள்ளத்திலேயே இருந்தவர், வெள்ளத்திலேயே நடந்தவர். அதே மாதிரி எஸ்கே பிரபாகர், பங்கஜ்குமார் பன்சில், இப்படி பல ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸுங்களை விரல விட்டு எண்ணலாம். ஃபீல்டில் போவாங்க, மக்களோடு மக்களாக இருந்தாங்க. மக்கள்கிட்ட நேரடியாக குறைகளை கேட்டு அறிஞ்சாங்க, அவங்களுக்கு எல்லா வேலையும் பண்ணாங்க. ஒரு சில ஆட்சியர்கள் வந்து தன்னிலமே மக்கள் நலம் இருப்பாங்க. அப்படி அந்த வகையில் கடந்த 1.5 வருடமாக பாடுபட்ட மாவட்ட ஆட்சியர் திருவள்ளூர் நம்ம பிரபு சங்கர் அவர் என்ன பண்ணிட்டாரு, சாதனை என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஏழை எளிய மக்களுக்கு எந்த விதமான இதையும் அவர் பண்ணலை.
ஆனால் திருவள்ளூர் மாவட்டத்தில் விளை நிலங்களை, விவசாயம் பண்ணுற விளைநிலங்களை விலை நிலங்களாக மாற்றிய மாவட்ட ஆட்சியர் பிரபு சங்கருடைய சாதனை. விவசாய நிலம்லாம் லேஅவுட் போடுறதுக்கு தரத்தை மாற்றி விளை நிலங்களை, விளை அக்ரிகல்ச்சர் பண்ணுற நிலத்தெல்லாம் ரீக்ளாரிஃபிகேஷன் விளை நிலங்களாக மாற்றி அதாவது வந்து சைலண்ட் கில்லர், அமைதியாக காய்களை நகர்த்தி பண்ணிட்டு இருந்தார். மாவட்ட நிர்வாகத்தில் தான் நேர்மையான அதிகாரி, ஸ்ட்ரிக்டான அதிகாரி அப்படின்னு தன்னுடைய பாடி லாங்குவேஜை காமிச்சு பத்திரிகையாளர்களை கிட்ட சேர்க்கறது இல்லை, அரசியல்வாதிகளை கிட்ட சேர்க்கறது இல்லை, ஒரு தனி பேட்டர்னில் பண்ணார். நாங்களும் நம்ம பேப்பரில் நம்ம சேனல்லாம் நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். எல்லா மாவட்ட ஆட்சியரையும் குறை சொல்ல முடியாது. இன்னைக்கு ஊருக்கு ஊருக்கு சமூக சேவகர் ரெடி ஆகிட்டான். ஊருக்கு ஊர் மக்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தை போட்டு கேட்க ஆரம்பிச்சுட்டான். அது வந்து காலங்கள் மிந்தி மாதிரிலாம் இல்லை. இன்றைய காலங்கள் வந்து நிர்வாகம் திறந்த புத்தகமாக இருக்குது, ஓப்பன் புக், என்ன போட்டிருக்குன்றது நேராக பார்க்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி நிர்வாகம் வந்துருச்சு. ஒவ்வொரு ஊர்லேயும் மக்கள் கிராம சபை வார்டு மெம்பர்லாம் கூட ஃப்ராடு பண்ணால் வெட்ட வெளிச்சமாக வெளியே வந்து நின்றுடுது. இவர் திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிற எவ்வளவோ கிராம ஊராட்சிகளில் ஊழல் நடந்தது. அந்த ஊழலை எதையாவது கண்டு ஆப்ரேஷன் பண்ணி இன்ஸ்பெக்டர் ஆஃப் பஞ்சாயத்து நடவடிக்கை எடுத்திருக்காரா? ஏதோ ஒரு பஞ்சாயத்து ரெண்டு பஞ்சாயத்து கண் தொடர்பு பண்ணியிருப்பார். திருவள்ளூர் மாவட்டம் வில்லிவாக்கம் ஒன்றியம் வானகர கிராம ஊராட்சி, சென்னையை ஒட்டி உள்ள ஊராட்சி. அந்த ஊராட்சியில் குப்பையை சேர்ற குப்பையை கொடுங்கையூர் கொண்டு போய் போடுறதுக்கு ஒரு நாளைக்கு 20,000 ரூபா, ஒரு லாரிக்கு 10,000. அதுக்கு வாரி கொட்டுறதுக்கு ஜேசிபி, அதுக்கு தனி வாடகை. அது யார் தெரியுமா செய்யறது? முன்னாள் ஊராட்சி வைஸ் சேர்மன் அவருடைய சொந்த வண்டிங்க, பினாமி பேரில் அள்ளுறாங்க. இப்படிலாம் கொள்ள போயிருக்கு. ஒவ்வொரு ஊராட்சியிலையும் எடுத்துக்கிட்டாக்கா பல லட்சங்களை சுட்டிட்டாங்க அதிகாரிகள். இஓபி, அதாவது இந்த கிராம பஞ்சாயத்தினுடைய செக்ரட்டரி அரசு அதிகாரி ஆகிட்டான், அவன் செக் சைன்டு அத்தாரிட்டி ஆகிட்டான். குற்றம் அவனும் தான் குற்றவாளி, குற்றம் அவனும் தான் குற்றவாளி, குற்றவாளி அவனும் தான் குற்றவாளி. என்ன பண்ணுறது, கால நேரம் சூழ்நிலை.
ஆட்சியில் இருக்கிறவங்க அவங்களுக்கு சாதகமாக இருக்க வேண்டியது தான். கொள்ளையை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு இஓபி, ஒரு டிப்டி பிடிஓ, ஒரு பிடிஓ பொறி போடணும், சஸ்பெண்ட் பண்ணணும், மாவட்டம் அலாட்மெண்ட் ஆகணும். மக்கள் வரி பணம் பகல் கொள்ளை, day light robbery of public funds. அந்த ஃபண்ட்ஸை ஆப்ரேஷன் பண்ணுறது வந்து கிராம ஊராட்சி தலைவர்களுக்கு வந்து கைவந்த கலை. அவங்களுக்கு தெரியலனாலும் அந்த கலையை நம்ம அரசு அதிகாரிங்க கற்றுக் கொடுத்துருவாங்க, எப்படியெல்லாம் போகணும், எப்படியெல்லாம் எதெல்லாம் பண்ணணுன்ட்டு. இந்த மாதிரி மக்கள் வரி பணம் எப்படியோ போயின்னு இருக்கு. அதெல்லாம் பஞ்சாயத்து தலைவர் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஆட்சியருங்க இருக்காங்க. அதில் குறிப்பாக சென்னையை ஒட்டி இருக்கிற மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம்லாம் சமீபத்தில் தான் ஊராட்சி செயலாளர் எல்லாத்தையும் மாற்றணும் அப்படின்னு உத்தரவு போட்டாங்க. எத்தனை மாவட்டத்தில், திருவள்ளூர் மாவட்டத்தில் எத்தனை செயலாளர்களை மாற்றிருக்காங்க? இவர் உத்தரவு போட்டாரா மாவட்ட ஆட்சியர்? இந்த மாதிரி அரசு உத்தரவெல்லாம் மதிக்கிறது கிடையாது. அவருக்கா என்ன பண்ணணும்னு தோணுதோ அதை முழுமையாக பண்ணுவார். குவாரி அவருடைய பதவியை தக்க வைக்கிறதுக்கு ஏரி வெட்டுறது, மண் வெட்டுறது, தூர்வாடுறதுன்ற பல வகையில் அதுக்கு ஆதரவு தர, கம்பெனிக்காரங்க பேரில் ஆர்டர் கொடுத்து எடுக்கிறதுக்கெல்லாம் ஆதரவு தரார். அது அந்தந்த கவர்மெண்ட் பாலிசி மேட்ரு. அதுக்குள்ளே நம்ம நுழைய ஆரம்பிச்சோம்னாக்கா பாபர் ஷாப்புக்கு போனால் அந்த குப்பையில் என்ன வரப்போகுது, அதுதான் கிடைக்கும். அந்த குவாரி மேட்டருங்களை பொறுத்த வரைக்கும் எப்படியாப்பட்ட நேர்மையாக உள்ள ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்தாலும் படிக்காத முட்டாளுங்க சொல்கிற விவகாரத்தில் கையெழுத்து போட வேண்டிய, அரசியல்வாதி சொல்கிறதுல கையெழுத்து போட வேண்டிய சூழலில் இருக்காங்க. ஆனால் பப்ளிக் ஹெல்ப் பண்ணுறதுல எத்தனையோ மாவட்ட ஆட்சித்தலைவர் களத்தில் இருக்காங்க. எல்லாரையும் நம்ம குறை சொல்ல முடியாது. பல மாவட்ட ஆட்சித்தலைவர் களத்தில் அந்த ஸ்லம் ஏரியாவாக இருக்கட்டும், பாதிக்கப்பட்ட ஏரியாவாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் கள ஆய்வு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வாரத்தில் ஒரு நாள் திங்கக்கிழமை ஆஃபீஸில் இருக்காங்க கிரிவிஸ்டியன். மற்ற நாள்லாம் ப்ரோக்ராம் போட்டுக்கிட்டு போய் சுற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் வந்து சாபக்கேடு. திருவள்ளூர் மாவட்டத்தில் நெடுஞ்சாலைத்துறையில் லேண்ட் எடுப்பாங்க. அந்த லேண்டுக்கு ரேட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஆமாம், வேல்யூவேஷன் ரேட்டு கம்மியாக ஸ்கொயர் ஃபீட்டுக்கு சென்ட்டுக்கு போட்டிருப்பாங்க. அதுக்கு அப்பீலுக்குன்னு போய் போட்டு அதில் பல கோடி, சில கோடியில் பல கோடி, அது மார்க்கெட்டினுடைய நிலை அப்படி இப்படின்னு சொல்லி ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இவ்வளோன்னு வாங்கிக்கின்னு பண்ணுறது. இதெல்லாம் வந்து ஆடிட் ஆஃபீஸ்னே வராது. Legally robbery of public funds.
அதனால் திருவள்ளூர் மாவட்டத்தில் விளைநிலங்களில், அக்ரிகல்ச்சர் லேண்ட் விளைநிலங்களில் விலை காசு உள்ள நிலங்களாக மாற்றின பெரிய பெருமை இந்த 1.5 வருஷத்தில் பிரபு சங்கருக்கு உண்டு. பிரபு சங்கரை பற்றி திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிற ரிப்போர்ட்டர்ஸ் யாரும் கொதற ஆரம்பிச்சிருவே ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் அவர் பேரில் செய்தி எழுதுவே பயப்படுறான். அவர் நல்லதை செஞ்சாலும் பயப்படுறான். இந்த மாதிரி சுற்றி காட்டி எழுதுறதுக்கு ஒரு பத்திரிகை கூட கிடையாது. பிரபல பத்திரிகையெல்லாம் கூடவே ஜால்ரா போட்டுடுச்சு ஒரு பயத்தில். அதனால் நாங்கள் எழுதணும், ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடி திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியரை பற்றி எழுதணும். அரசு பரிசீலித்து அவர் டிஆர்டி போஸ்ட்டுக்கு ட்ரை பண்ணார். டிஆர்டியாக வருவன்ற கனவுல தான் இருந்தார். நல்ல வேளை தமிழ்நாடு அரசை வீழ்ச்சிக்கிச்சு. ஒட்டுமொத்த ஊரக வளர்ச்சித்துறை தமிழ்நாடு கதை கந்தலாயிடும். ஏன்னா அவருடைய செயலாளர் வந்து சிங்கை, அவர் வந்து யார் இருந்தால் நல்லா இருக்கும், நல்லா இல்லை நல்லா இருக்காதுன்னு சொல்லி சிஇக்கு சொல்லியிருக்காரு. சிஎஸ்க்கு சிஎஸும் ஒரு காலத்தில் ஊரக வளர்ச்சித்துறை இயக்குநராக இருந்தவர், துறையை பற்றி நல்லா அறிந்தவர். இந்த மாதிரி சூழ்நிலாம் இருக்குது. இருந்தாலும் அரசுக்கு வந்து நம்ம நன்றி சொல்லணும். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியரை வந்து ஆய்வு செய்து பணிமாற்றம் செய்து விடிவு காலத்தை ஏற்படுத்திட்டாங்க. வர ஆட்சியர் வந்து திருவள்ளூர் மாவட்டத்திற்கு விடியல் தருவாரா என மக்கள் எதிர்பார்க்குறாங்க. மக்களோடு பத்திரிகையாளர் நாமளும் அதை எதிர்நோக்கிறோம்.